கோடை காலம் என்றதுமே நினைவிற்கு வருவது அக்னி நட்சத்திரம்தான். அக்னி நட்சத்திர வெயில், சித்திரை வெயில், கத்தரி வெயில், கோடை வெயில் என பல பெயர்களில் இது சொல்லப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பொதுவாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றாலும் அக்னி நட்சத்திர காலத்தில் வெயிலின் உஷ்ணம் அதிகமாகவே காணப்படும். ஒவ்வொரு வருடமும் உஷ் என்று வியர்த்து வழிவதில் ஆரம்பித்து அப்பாடா என்று களைத்து அமர்வதில் இது முடியும். இப்படி அசத்தி எடுக்கும் அக்னி நட்சத்திரம் எப்படி தோன்றியது என்பது குறித்து புராணம் சொல்லும் காரணம் மகாபாரதத்தில் உள்ளது. யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள காட்டின் பெயர் காண்டவ வனம். இந்த காட்டிற்குள் அரிய மூலிகை செடிகள் இருப்பதால் அதன் மணம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர அவ்வப்போது மழை பெய்ய செய்தான் மழையின் அதிபதியான இந்திரன். இயற்கை அழகு நிறைந்திருந்த இந்த காட்டிற்கு அருகில் இருந்த யமுனையில் ஒரு நாள் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நீராட வந்தனர். அவர்கள் குளித்துவிட்டு கரையேறி வந்தபோது அந்தணர் ஒருவர் வந்தார். அவர் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். எனக்கு அதிக பசியாக உள்ளது. இந்த வனத்தில் உள்ள பசிப்பினி தீர்க்கும் மருந்துகளை சாப்பிட்டால் எனது பசி போய்விடும். இந்த வனத்திற்குள் செல்ல எனக்கு உதவி செய்ய முடியுமா என கேட்டார். அந்த அந்தணரின் பேச்சு வித்தியாசமாக இருக்கவே கிருஷ்ணர் அந்த அந்தணரை உற்று பார்த்தார். அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம்? நேரடியாகவே எங்களிடம் உங்கள் பசிப்பிணிக்கு உணவு கேட்கலாமே என்று கிருஷ்ணர் சொன்னதும் தன் வேடத்தை கலைத்தார் அக்னி தேவன். உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. சுவேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் 100 ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை சாப்பிட்டதால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீங்குவதற்கு ஏற்ற மூலிகை செடிகள் இந்த வனத்திற்குள் தான் உள்ளது. ஆனால் நான் இந்த வனத்திற்குள் நுழைய முயற்சி செய்யும் போதெல்லாம் இந்திரன் மழையை பெய்ய வைத்து விடுகிறான். அதனால் என்னால் இந்த வனத்திற்குள் செல்ல முடிவதில்லை என கூறி தனது நிலையை விளக்கினான். ஆதரவின்றி வாடும் எனக்கு நீங்கள் தான் உதவி புரிய வேண்டும் என வேண்டினான் அக்னி தேவன். நீராட வந்த எங்களிடம் ஆயுதம் ஏதுமில்லையப்பா, வில், அம்புகள், தேர் எல்லாம் வேண்டுமே என்றார் கிருஷ்ணர். அக்னி தேவன் நொடி பொழுதில் அவற்றை வரவழைத்தான். அக்னி தேவா, உனக்கு ஒரு நிபந்தனை. உனது பசிப்பினி தீர்த்து கொள்ள 21 நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் செல்லலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழையை பெய்ய விடாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என கிருஷ்ணர் கூறினார். அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்க தொடங்கினான். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிட்டான். மேகங்கள் கூட்டம் கூட்டமாக வானில் வருவதைக் கண்ட கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்க்க, அர்ஜுனன் அந்த வனத்தில் மழை பொழியாமல் இருக்க சரக்கூடு ஒன்றை தன்னிடம் உள்ள அம்புகளால் கட்டி தடுத்தான். அக்னியும் முதல் 7 நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைந்து கபலீகரம் செய்தான். அடுத்த 7 நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டான். அடுத்த 7 நாட்கள் மிதமாக உண்டு தனது பிணியை தீர்த்து கொண்டான் அக்னி தேவன். இறுதியாக கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு விடைபெற்றான் அக்னி தேவன். இவ்வாறு அக்னி தேவன் காண்டவனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திர நாட்கள் என்று புராணம் கூறுகிறது.
எளிய எல்லோராலும் இயன்ற வழி இக்காலத்தில் அகமும் புறமும் தூய்மையுடன் இருப்பதும், பிறர் மனம் குளிரும் வண்ணம் நடப்பதும், இயன்ற அளவில் தர்மம் செய்வதும், மனம் உருகி இறைவனை வழிபடுவதும் கடவுள் அருள்மழையில் நம்மை நனைக்கும் என்பது நிச்சயம். இறைவன் கருணை மழையில் நனைந்து விட்டால் கத்திரி வெயிலும் நம்மை வாட்டாது குளிரும், வாழ்வும் மலரும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.